ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ சான்ஸ்கிரிட் வந்து நம்ம பார்க்குறோம் வந்து பல காலமாக இருந்திருக்கு. அது வந்து எப்போ இருந்து இருந்திருக்குன்னே தெரியாதுங்கிறத பார்க்குறோம். அதற்கான எழுத்து வடிவங்கள் உட்பட பல விஷயங்கள், பேசப்பட்ட விஷயங்கள் உட்பட பல. அதே மாதிரி நம்ம வந்து தமிழுக்கும் நம்ம வந்து சொல்கிறோம், அது எவ்வளோ பழசு அப்படின்னு தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி ஆஞ்சநேயரே பேசியிருப்பார் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வியாக்கியான கர்த்தாக்கள் ஏற்கிறா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மகாபாரதத்தில் வந்து பாண்டியன் வந்து பெருஞ்சொற்று உதயங்கிற மாதிரியான அவங்கெல்லாம் வந்து சாப்பாடு போட்டா போர்க்காலத்தில் பார்த்தோம். ஸோ அந்த பாண்டியர்கள்லாம் அப்போ இருந்திருக்கிறா அப்படின்னா அவன் தமிழ்காரனாக இருந்திருப்பாங்க. மகாபாரத காலத்துலேயும் தமிழ் இருந்தது. ஸோ சங்க காலமெல்லாம் தாண்டி யுகங்களில் நீங்கள் போனால் கூட நம்ம லாங்குவேஜ் இருந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கும். ஸோ தமிழ் வந்து ரொம்ப பழசுங்கிறதுல அன்டிஸ்பியூட்டடாக இருக்குது. எவ்வளோ பழசு அப்படிங்கிற பொறுத்தில் ஒரு விஷயம் வந்துடுது. அம்மா பிள்ளையா, அக்கா தங்கையா, ஒரே ஏஜ் பீரியடா, வேறு வேறையா, அவருக்கு அப்புறம் இவரா அப்படி. அதில் முதல்ல வந்து பின்னாடி கன்னடமாக தெலுங்கு அப்புறம் வந்துடும் நம்ம கமல் சார் பேசுனதுக்கு. இப்போ பேசிக்கலாக இருக்கக்கூடிய இந்த விஷயம் தமிழில் இருக்கக்கூடிய நிறைய எனக்கு தெரிஞ்ச சில எட்டிமாலஜிஸ்டெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரூட்டெல்லாம் வந்து பார்க்குறச்ச இங்கேருந்து வந்தது அப்படின்னு அவங்க நிறையா பிரிக்கிறாங்க. வடமொழியவே கூட சில சில சொல்கிறாங்க, அந்த மாதிரி இங்கேருந்து வந்தது அங்கே, இங்கேருந்து அந்த ரூட் வந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து காமனாகவே சில விஷயங்கள் பார்த்துக்கலாம். திதி அப்படின்னு ஒரு வார்த்தை, அது தேதி அப்படின்னு இருக்குன்னு பார்க்குறோம். அப்புறம் டேட்டுன்னு போயிட்டு இருக்கிறோம். அப்போ மூணுக்குமே வந்து அந்த ரூட்டே புரிஞ்சுப்பாங்க. ஆனால் திதியிலேருந்து தேதி வந்ததா, தேதியிலேருந்து திதி வந்ததான்னு நான் ரெண்டு கையும் தூக்கிட்டு தான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் மூணுக்கும் ஒரு காமனாலிட்டி இருக்குதான்னா ஆமாம், அப்படி நம்ம எல்லாமே இங்கேருந்து வந்துருந்து அது ரூட் வந்து போகுதுன்னு இது மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சான்ஸ்கிரிட் வந்து எவ்வளோ பழசுன்னா அது வந்து எப்பயுமே இருந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழுக்கு வந்து என்று பிறந்தால் என்று உணர முடியாத இயல்புட நாம் எங்கள் தாய் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி எல்லாமே நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ இந்த இது பற்றி ஏதாவது ஒரு தரவுகள் இருக்குதா இதோட ஏஜ் பற்றி?
ஹிஸ்டாரிக்கலி நம்ம பார்க்கணும்னா நமக்கு வந்து ஒன்றும் கல்வெட்டு ஆதாரம் இருக்க வேண்டும். செப்பேடுகள், இப்போ copper plate inscriptions, stone inscriptions
Tamil எல்லாமே இருக்கு.
இருக்கு. ஆனால் இது வந்து என்றைக்குமே நம்ம ஹிஸ்ட்ரியில் ஆர்கியாலஜியில் எப்போவுமே ஜாகிரதையாக, இது ஹிஸ்டாரியன்ஸ் ஆர்கியாலஜிஸ்ட்லாம் கேட்டால் இன்னும் பெட்டராக சொல்வா. இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய இது வரைக்கும் கிடைக்கக்கூடிய சான்றுகளை வச்சு பார்த்தால்னு சொல்லுவோம். அப்போது தமிழ் மொழிங்கிறது ரொம்ப பிராச்சீனம், அதில் டவுட்டே இல்லை. நான் தான் சொல்கிறேனே, ராமாயணத்திலேயே சுந்தரகாண்டத்தில் சீதையும் ஹனுமானும் தமிழ் பேசியிருப்பா அப்படின்னா அகஸ்தியர் அப்போ இருந்தார்னு சொன்னால் டவுட் இல்லை. சம்ஸ்கிருதமும் அவ்வளோ பிராச்சீனம். அதில் வந்து இப்போ பல்லவர்கள், நம்ம பெரும்பாலாக இருக்கக்கூடிய ராஜராஜனுடைய ராஜேந்திரனுடைய கல்வெட்டுகளில் நிறைய சம்ஸ்கிருதம் இருக்கும்.
எஸ் எஸ்
அவர் ஹிரண்ய கர்ப்பங்கிற யாகம் பண்ணார், இந்த யாகம் பண்ணார், அந்த யாகம் பண்ணார் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இந்த ராஜா இது வந்து I don't know where it will lead to, but I can tell you both are very old languages. அவ்வளோதான். இதில் ரெண்டுத்துலேயுமே கிவ் அண்ட் டேக் இருக்கும். இப்போது இந்த சம்ஸ்கிருதம் வந்து வேற ஏதாவது ஒரு மொழியிலேருந்து ஒரு வார்த்தை எடுத்துட்டு இருக்கும், அது மருவி மருவி வந்திருக்கலாம். தமிழ்லையும் ஏனைய பாரதிய மொழிகளில் இருக்கிற அளவுக்கு சம்ஸ்கிருதத்திலேருந்து வார்த்தை எடுத்துட்டு இருக்க வேண்டாம். பட் ஆனால் நிறைய எடுத்துட்டு இருக்கு. இதை தொல்காப்பியரும் எடுக்கிறார், நச்சினார்க்கினியரும் எடுக்கிறார். இப்போ ஃபேஸ் இல்லையா, மூஞ்சின்னு சொல்லப்படாது. தமிழ்ல என்னன்னு சொல்வேன்?
முகம்னு சொல்லுவோம்.
முகம். முகம்ங்கிறது சம்ஸ்கிருதம். அதை வந்து கிளியரா எடுக்கிறார் நச்சினார்க்கினியர்.
முக்கியம்
நகம், நகம், முகம். அதை நம்ம கொஞ்சம் திருச்சி முகம் நகம் அப்படிங்கிறோம். அதை முகம் நகம் போய் முகம் நகம், இதெல்லாம் அவர் கோடிட்டு காண்பிக்கிறார். இந்த வார்த்தைகள்லாம் வடமொழியிலேருந்து எடுத்த வார்த்தைகள். அப்போ லாங்குவேஜஸ்க்குள்ள கிவ் அண்ட் டேக் இருக்கு. கிவ் அண்ட் டேக் இருக்குங்கிறதுக்காக உடனே இது அதுலேருந்து வந்தது, அது இதுலேருந்து வந்தது நம்மளால சொல்ல முடியாது.
இன்ஃப்ளூயன்ஸ் ஈச்
காமனாலிட்டிஸ், இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
அதர்ஸ்.
இப்போ நம்ம இப்போ வந்து தங்கிலீஷ்னு ஒன்று இருக்கு இல்லையா? Are you சாப்டிஃபைங் டுடே அப்படின்னா என்னத்தை சொல்வோம்? இப்போ இதுலேருந்து அது வந்துதா, அதுலேருந்து இது வந்துதா. ரொம்ப பிராச்சீனமான மொழிகள். இதில் வந்து ரெண்டுத்துக்குமே நிறைய சான்றுகள் இருக்கு, நிறைய இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கு. இதுலேருந்து என்ன நமக்குன்னா ரெண்டுத்தையுமே தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்மளோட கருத்து.
அதான் எது பழசுங்கிறத கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது தான் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து உள்ளே இருக்குங்க பார்க்குறோம். பின்னாடி வந்த விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது அந்த இடையிலேயே வந்து நான் பார்க்குறேன், அந்த தமிழ் சான்ஸ்கிருதம் பேசும்போது நீங்கள் உங்களுடைய ஸ்லாங்கில் இந்த நீங்கள் பேசுகிற விதத்தில் வந்து பார்க்குறோம். நான் பழகின சில பாக்கியமாக கிடைச்ச சில பெரியவாள்கிட்ட பார்க்கும்போது இந்த மணிப்பிரவாளம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்லாங் மாதிரி ஒன்று ஓடுது. அதாவது சான்ஸ்கிரிட்டும் தமிழும் கலந்து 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 முன்னாடி நம்ம வந்து புதுமை பித்தன் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் எழுத்துலேயே அப்படி தான் இருந்துச்சு. கதைகள் எழுதுறச்சே அந்த மாதிரி தான் வந்து நிறைய நம்ம வந்து பார்த்தோம். நிறைய வார்த்தைகள் வந்து சான்ஸ்கிரிட்லேருந்து டாமினண்ட்டாக இருந்து தமிழ்லேயும் வந்து அங்கங்கே வந்து நம்ம சொல்லலாம் காத்தால எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி வாக்கிங் பண்ணி அப்படின்னு அந்த மாதிரி காயினேஜ் அந்த மாதிரி வந்து மணிப்பிரவாளம் அது ஒரு தனி விதமாகவே இருந்ததா இல்லாட்டி சிலருடைய பேச்சு வழக்கு மட்டுமா? அது
மணிப்பிரவாளம்ங்கிறது எப்போ வரும்னா, மணியும் பவழமும் ஒரு செயின் கோக்குறோம்னு வச்சுங்கோ, ஒரு மணி பவழம், அது டிஸ்டிங்டாக இருக்கணும். அடியேனை பொறுத்த வரைக்கும் பவழத்தை தான் ரெஃபர் பண்ணுறது.
இந்த பிரவாளங்கிறது பவளத்தை தான் ரெஃபர் பண்ணுதா? அப்போ ரெண்டு லாங்குவேஜ்னாலும் ரெண்டுமே வந்து உச்சமாக தான் பார்த்து வச்சுருக்காங்கிறது.
மணி பார்த்துக்க, தூமணி மாடத்து அந்த மணி, பவழம் பிரவாளம். ஸோ இது ரெண்டுமே டிஸ்டிங்டாக தெரியணும்னா அடியேனுடைய அபிப்பிராயத்தில் கன்னடத்தை விட, தெலுங்கை விட, மலையாளத்தை விட, ஹிந்தியை விட மணிப்பிரவாளம் தமிழோட தான் பண்ண முடியும். ஏன்னா தமிழுக்கு ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்குது, சம்ஸ்கிருதத்துக்கு ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்குது.
எஸ்,
நீங்கள் இதை தான் ஒன்றுத்துக்கு ஒன்று அழகாக பக்கத்து பக்கத்தில் வைக்க முடியும், டிஸ்டிங்டாக தெரியும்
ரோஜாவும் மல்லிகையும் அடுத்தடுத்து வைக்கிற மாதிரி அந்த கம்ப்ளீட் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
வைக்கிற மாதிரி.
அந்த கலர் காம்போ நல்லாயிருக்கும் பார்க்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ கன்னடாவில் ஒரு வரி சொல்கிறேன்னு வச்சுங்கோ. ಈ ಸಭಾ ಮಂಟಪದಲ್ಲಿ ಉಪಸ್ಥಿತವಾಗಿರೋ ಭಾಗವತಾಗ್ರೇಸರಿಗೆ ನನ್ನ ನಮಸ್ಕಾರಗಳು.
இதுதான் கன்னடால நான் சொல்லியிருக்கேன். இந்த அத்தனை பேருக்கும் இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா 10 வார்த்தையில் 8 வார்த்தை சம்ஸ்கிருதமாக இருக்கும்.
இந்த சபையில் வீற்றிருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ಈ ಸಭಾ ಮಂಟಪದಲ್ಲಿ ಉಪಸ್ಥಿತ ಆಗಿರೋ ಭಾಗವತಾಗ್ರೇಸರಿಗೆ ನನ್ನ ನಮಸ್ಕಾರಗಳು.
ஆமாம்,
ನನ್ನ Guru இந்த மாதிரி ஒரு 4 வார்த்தை தான் இருக்கு. இது அதான் சொல்றேன், இந்த மணிப்பிரவாளம்ங்கிறது மற்ற லாங்குவேஜ்லாம் ஏற்கனவே இன்பில்ட் மணிப்பிரவாளம். இப்போ சம்ஸ்கிருதமோ இது தெலுங்கோ கன்னடமோ, இதே தமிழுக்கும் சம்ஸ்கிருதத்துக்கும் என்ன ஆகுது, சில இடத்துல ஜாயின் ஆகுது, சில இடத்துல டிஸ்டிங்டாக இருக்கு.
மலையாளமோ
இந்த டெக்னிக்கை பெரியவாள்லாம் அந்த காலத்தை கண்டுபிடிச்சுட்டா. இப்போ நீங்க பாருங்க, அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம் தானே சொல்லணும்.
பிதாவும்
பிதா, பிதா சம்ஸ்கிருத வார்த்தை தானே இல்லையா?
வடமொழி
ஸோ எந்தெந்த இடத்துல பெரியோர்களுக்கு எந்த வார்த்தை யூஸ் பண்ணணும்னு தெரியும். அது ஆதி பகவன் முதற்றே உலகு, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள்.
நீங்கள் சொன்ன அந்த ஆதி பகவானே கூட
இது ரொம்ப பிரசித்தமா எப்ப ஆச்சுன்னா ஒரு 9-10வது நூற்றாண்டு தொடங்கி 15வது நூற்றாண்டு வரை முக்கியமா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலிருந்த திருக்குருகை பிரான் பிள்ளான், நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை, சுவாமி தேசிகன், மணவாள மாமுனிகள், இந்த மாதிரி மகான்கள்லாம் வியாக்கியானம் பண்ணும்போது அது அழகா 6:4 5:5 ரேஷியோவில் சென்டென்சஸ் எழுதுவா.
எல்லாம் உபய வேதாந்திகளாக இருந்ததுனால
உபய வேதாந்தி அதாவது எப்படி வரும்னா, ஹிருத்யங்கமனாய் சிஷ்யனாய் பிரேஷ்யனாய் தாசபூதனாய் இருக்கக்கூடிய ஜீவாத்மா பரமாத்மாவின் சன்னிவேஷத்தில் இருக்கும் வளவிலே நாம் இதை அக்ரத பிரயயௌ ராமஹா என்கின்ற வளவிலே காணலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு என்ன இது என்ன மொழின்னே கொஞ்ச நாள் குழப்பமா இருக்கும். நாய் ஆய் இப்படிதான் இருக்கும். ஸோ இது ஒரு மணிப்பிரவாளமாக இருந்திருக்கு. ஸோ அதனால நம்ம பெரியவாள்லாம் அதுவும் தமிழகத்தில் தமிழனாக பிறந்து சம்ஸ்கிருதமும் தெரிஞ்சிருக்கவா இருக்கா பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் they are the richest. ஏன்னா they get the best of two languages. Tamil ஒரு பக்கம், அந்த பக்கம் ஆழ்வார் பாசுரம், வள்ளுவர், சிலப்பதிகாரம், இன்னொரு பக்கம் சம்ஸ்கிருதமா வருது. அந்த உபய வேதாந்தத்துவம் இந்த ரெண்டு மொழிக்கு ரொம்ப அழகா பொருந்தும்.
தமிழுடைய ரிச்னஸை நான் பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன். I love it. அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கு. ஆனால் நிறைய இடங்களில் பார்த்தா தமிழில் வந்து இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பல வடமொழி வார்த்தைகளுக்கு நல்ல தமிழ் சொல்லிட முடியும். தமிழ் வந்து பல சமயங்களில் தனித்து இயங்கக்கூடிய தன்மை இது நம்ம பார்க்குறோம். வந்து சுத்தமாக வேறு ஒரு வார்த்தையை சொல்ல நாம் வந்து ராஜா அப்படிங்கிறது ஒரு வடமொழி சொல் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். ராஜா தான் அரசன் அப்படின்னு வந்துச்சு, ராஜாங்கிறது உள்ளது, ராசான்னு பின்னாடி வந்துச்சு, அப்புறம் ரால தமிழ் ஆரம்பிக்காது, அதனால் அரசன் வந்துச்சு, நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து மன்னன் அப்படின்னு ஒன்று வச்சுக்கலாம். நம்ம வந்து எங்கள்கிட்ட தனியாகவே இருக்குப்பா, ஒரு கோ அப்படின்னு வச்சுக்கலாம், நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம் நம்ம அப்படியே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நான் யோசிக்கிறேன், இந்த வருடங்களுடைய பெயர்களோ மாதங்களுடைய பெயர்களோ, இது மாதிரி திதி, இந்த மாதிரி நாளிகை, இந்த மாதிரி டைம், இந்த டூல் வேர்டு அல்லது இந்த ரூட் வேர்டு அல்லது இந்த டெக்னிக்கல் வேர்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்குறோம்.
சட்ட புத்தகங்கள்லாம் வந்து இன்னமும் கூட கிரீக் வேர்டு, லத்தீன் வேர்டெலாம் நிறைய வச்சுருப்பாங்க. அந்த லெக்சிகன்ஸ் எல்லாம் அந்த அங்கே உள்ளதற்கு இன்னும் அது இங்கிலீஷில் கன்வெர்ட் ஆகி தமிழில் ஹிந்தியில் கன்வெர்ட் ஆகி நிறையா வந்துட்டா கூட, இன்றைக்கி வந்து பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு வந்துட்டாலே கூட அதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழைய உள்ளது ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவா, அது மாதிரி கோ வாரண்டோ அப்படிம்பா, இது மாதிரி நிறைய வந்து அது எங்கேயோ உள்ள பழைய ஒரு வார்த்தையாக இருக்கும். ஆனால் இப்போ தமிழில் வந்து பார்க்கும்போது ஏன் இந்த மாதங்கள் இன்னும் கூட விஸ்வாவசு வருடம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து தமிழ் இல்லைங்கிறது ரொம்ப சாதாரணம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏன் விஸ்வாவசு வருடம் அப்படின்னு இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இல்லை. அப்போ அதுக்கு வேறு இருந்து இதை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டோமா இல்லையா? ஏற்கனவே ஒன்று don't reinvent the wheel அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து ஏற்கனவே இருக்கே, அப்புறம் என்ன காரணத்தினால அப்படி? ஏன்னா என்னால் மாதங்களுக்கு ஒரு தமிழ் பேர் பிடிக்க முடியல, வருடங்களுக்கு ஒரு தமிழ் பேர் பிடிக்க முடியல. ஆனால் தமிழ் வருடம்னு சொல்லி நம்ம இதைத்தான் நம்ம புழக்கத்துக்கு. இப்போ என்ன வருஷம் நடக்குன்னா எல்லாரும் இந்த வருஷம் தான் நடக்குது, விரோதி ஆண்டு நடக்குது, விஸ்வாவசு ஆண்டு நடக்குதுன்னு அந்த என்ன எல்லா இடத்தையும் புழங்குதா அர்த்தம். மாதங்களுக்கும் அப்படி தான், சைத்திரம், பங்குனி, ஃபால்குனி எல்லாமே அந்த அங்கே என்ன இருக்குதோ நம்ம வந்து மார்கழி அது எல்லாமே அங்கே உள்ளதான் எடுக்கிறோம். இது ஏன் அப்படி நடந்தது?
ஒரு மொழிக்கு உயிர் கொடுப்பது பேசும் மக்கள் தான். இப்போ நம்ம தமிழ் தாய்னு சொன்னாலும், தெலுங்கு தல்லின்னு சொன்னாலும், கன்னடா தாய்ன்னு சொன்னாலும், அந்த மொழிக்கு உயிர் கொடுப்பது பேசும் வரை தான். அது பழக்கத்தில் ஏதேனும் ஒரு விதத்தில் இருக்க வேண்டும். மக்கள் பேசணும், எழுத பழகணும், இல்லாட்டா பெயர்களில் இருக்க வேண்டும், ஏதோ ஒரு விதத்தில் இருக்கணும். தமிழ், தெலுங்கு, கன்னடத்துக்கெல்லாம் எப்படின்னா நிறைய பேசக்கூடிய மக்கள் இருக்கா. இப்போ தமிழை பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கா, வெவ்வேறு தேசங்கள்ல இருக்கா. அதே தான் தெலுங்குக்கும். சம்ஸ்கிருதத்துக்கு என்ன ஆயிடுத்து, over a period of time it was never always a spoken language across the world. பேசுமொழியாக இருந்தது, ஆனால் எல்லாரும் பேசினாலாம் கேட்டால் நமக்கு தெரியாது. பாக்கெட்ஸில் பேசியிருப்பா, நிறைய பேர் பேசியிருப்பா, அரசர்கள் பேசியிருக்கலாம், பிராமணர்கள் பேசியிருக்கலாம், இருக்கலாம். இது பெரும்பாலும் இருந்தது, பட் not too much. இப்போ ஒரு தமிழோ ஒரு தெலுங்குக்கோ கன்னடத்துக்கோ ஹிந்திக்கோ இருக்கக்கூடிய அளவுக்கு வைட் ஸ்ப்ரெட் இது. ஆனால் அதே சம்ஸ்கிருதம் ரொம்ப அழகாக அந்தந்த லாங்குவேஜில் ஊடுருவி இருக்கு. இப்போது நீங்கள் சம்ஸ்கிருத வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு தெலுங்கு பேசணும்னா கொஞ்சம் கஷ்டம், சம்ஸ்கிருத வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு கன்னடா பேசணும்னா கஷ்டம்.
கன்னடம் பேசும், மலையாளத்துக்கும் அது
அந்த லாங்குவேஜ்லேயே அது கலந்துடுத்து. மூணாவது என்னன்னா அது வந்து பெயர்கள்ல இருக்கு. இப்போ நம்ம பாதி பெயர், இப்போ ரங்கராஜன்னு பார்த்தேன்னா அது நீங்கள் ரங்கராசன் எழுதினாலும் எப்படி எழுதினாலும் சம்ஸ்கிருத வார்த்தை தான். நீங்கள் துஷ்யந்த்னு எப்படி எழுதினாலும் சரி, ஜெயலலிதா, ராஜரேந்திரன், கருணாநிதி, தயாநிதி எல்லாமே சம்ஸ்கிருத வார்த்தை தான்.
ராஜராஜன், ராஜேந்திரன்.
ஸோ பெயர்ல இருக்கு. நாலாவது நம்ம பெரியவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கிரந்தங்கள், இப்போ ராமாயணம், மகாபாரதம், விஷ்ணு புராணம், ஆகமங்கள், நிறைய சைவாகமங்கள், வைணவாகமங்கள் எல்லாமே சம்ஸ்கிருதத்தில் இருக்கு. ஸோ ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு ஒரு அட்வான்டேஜ் கொண்டு வந்துட்டா. இது ரொம்ப பேச்சு வழக்கில் இருக்கு, இது வந்து எழுத்து வடிவில் இருக்கு.
அதனால தான் இந்த கிரந்தங்கள் பொதுவாக நம்ம தொழக்கூடிய கிரந்தங்கள் ராமாயணம், ஆகமங்கள், பஞ்சாங்கம், ஜோதிஷ சாஸ்திரம் எல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால அதை அப்படியே தமிழர்களோ தெலுங்குக்காராலோ அடாப்ட் பண்ணிட்டா. இதில் எதுக்கு நம்ம சேஞ்ச் எல்லாம், இதெல்லாம் மொழிபெயர்த்து விஸ்வாவசு, உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை அளிப்பவன் விஸ்வாவசு, இது எதுக்கு இவ்வளோ குழப்பணும்னு போட்டுட்டோ விஸ்வாவசுன்னே வச்சுட்டு இருக்கோம். இப்போ சங்கல்பமே நம்ம கோவிலில் பெரும்பாலும் பண்ணுறது சம்ஸ்கிருதத்தை தான் பண்ணிக்கிறோம். இப்போ யார் ஒரு பொலிட்டிக்கல் பர்சன் யாகம் பண்ணாலும் அந்த சங்கல்பம் சம்ஸ்கிருதத்தில் தான் இருக்குது. இதனால ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா பேச்சில் நம்ம தமிழ் பேசுகிறோம், இது ஒரு சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. 2-3 மொழிகள் கலந்து தானே வருது. அதில் என்ன, இப்போ ஆட்டோக்காரர் சென்னையில் வந்து நான் லெஃப்ட் எடுக்கட்டுமான்னு கேட்குறார். நீ இங்கிலீஷை வளர்க்கின்றாய், இடதுபுறமாக திரும்ப வேண்டும் என்று கூறவில்லையே அப்படின்னா உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்குது. அவர் லெஃப்ட் எடுக்கிறானே போய் சேரணும், அவ்வளோதான். ஸோ இதில் I don't think we have to debate much on this. If languages are inspiring the other languages, we should leave it.
நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பேச்சு வந்துடுது இந்த லாங்குவேஜஸோடைய ஏஜஸ் பற்றி. அதில் தான் வந்து திரு கமல்ஹாசன் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறார். அந்த மாதிரி வந்து தமிழ்லேருந்து வந்த கன்னடம் சொல்லி சொல்கிறார். ஒரே சண்டையாக போச்சு. நீங்கள் இப்போ இருக்கிற ஊரில் அது வந்து பயங்கரமான பிரசித்தமாக போச்சு. அது தமிழ் வந்து பழைய லாங்குவேஜுங்கிறது யாரும் மறுக்க முடியாதது. சான்ஸ்கிரிட் பழைய லாங்குவேஜுங்கிறது மறுக்க முடியாதது. கன்னடத்தில் தமிழ் வார்த்தைகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நிறைய இருக்குங்கிறது கண்கூடாக பார்க்குறோம். அது வந்து எண்கள் வரிசையிலேருந்து 1 2 3 10லேருந்து நிறைய இந்த வார்த்தைகளை சொல்லிகிட்டே போகலாம். சான்ஸ்கிரிட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆப்வியஸாக இருக்குது, நம்ம வந்து மறுக்க முடியாது. இந்த நாம தென் மாநில மொழிகள்லேயே மலையாளத்தில், கன்னடத்தில், தெலுங்குல, துளுவில் இதில் எல்லாமே சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ் ஸ்ட்ராங்காக இருக்குது. தமிழ் லாங்குவேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது. மலையாளத்தில் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குதுன்னு பார்ப்பேன் தமிழோட இன்ஃப்ளூயன்ஸ். கன்னடத்தில் தெலுங்குலையும் இருக்குது. அப்போ தமிழோட இன்ஃப்ளூயன்ஸ் கன்னடத்தில் இருக்குது அப்படின்னா தமிழுக்கு பின்னாடி தானே கன்னடம் வந்திருக்கணும். அது வந்து ரொம்ப ஆப்வியஸாக அது முடிஞ்சு போகிற சமயம் எப்படி நீ எங்களை பார்த்து சொல்ல போச்சுன்னு சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியலையே.
தமிழுக்கு அப்புறம்தான் கன்னடம் வந்திருக்கோங்கிறது வேற, தமிழ்லேந்து கன்னடம் வந்திருக்கோங்கிறது வேற. இப்போ வந்து உங்கள் அப்பா அம்மாக்கே நீங்கள் 4 பிள்ளை இருக்கேள்னு வச்சுக்கோங்க. உங்கள் அண்ணாக்கு அப்புறம் நீங்கள் வந்தேள், உங்கள் அண்ணாலேந்து நீங்கள் வரல. அதே தான் இங்கே. இதில் வந்து ஒரு லேயரில் பார்த்தேன்னா எல்லா லாங்குவேஜுக்குமே நெய்பரிங் லாங்குவேஜஸ்க்கெலாம் இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய இருக்கும். இப்போது கன்னடாவில் நீங்கள் அடியன் வந்து கர்நாடகாலேன்னு வந்திருக்கேன், தமிழ் பேசின்னு இருக்கேன், நான் ஜாகிரதையாக நான் பேசணும். இப்போது கர்நாடகாவில் நிறைய கிராமங்களில் ஹள்ளின்னு வரும். தேவன ஹள்ளி, பெலேக ஹள்ளி,
தமிழ்நாட்டில் இந்த பார்டரில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்குது
ஹள்ளி ஹள்ளின்னு வரும். நீங்கள் ஆந்திராவுக்கு போனீங்கன்னா ஹ பாவா மாறிடும்.
பள்ளி, அதுவும் நம்முடைய கிருஷ்ணகிரி பகுதியில் இருக்குது போச்சம்பள்ளி.
பள்ளி பள்ளி, மாரட் பள்ளி, போச்சம்பள்ளி. ஸோ அந்த ஹ ப போச்சம்பள்ளி இதெல்லாம் ஹ ப மாறும். ஸோ அந்த நெய்பரிங் லாங்குவேஜஸ்க்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் பாண்டிஜி, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ Tamil would have inspired Kannada, Tamil would have inspired. இன்ஸ்பயர்டுங்கிற வார்த்தை என்னென்னா இந்த மொழியிலேருந்து பல வார்த்தைகள் அப்படியே வந்திருக்கலாம், திரிந்து வந்திருக்கலாம், திரிச்சொல்னு பேர் வந்திருக்கலாம். ஆனால் இப்போ திரு கமலஹாசன் அவர்கள், of course he deserves respect for being one of the towering personalities of Indian cinema. எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கார். Over and beyond that I have no comments to offer on his other comments.
சிலதெல்லாம் ஹாஃப் பேக்டாக இருக்கும். அதில் ஒன்று தான் இது. கன்னடர்களுக்கு என்ன ஒரு வருத்தம், அது வந்து எக்ஸாஜரேட் பண்ணாளா கன்னடர்களுங்கிறது அது வேற விஷயம், அது பொலிட்டிக்கலாக போச்சான்னு. பெரும்பாலான நான் படித்த வாழ்லேயே நான் கன்னடா ரொம்ப மொழியில் தேர்ச்சி பெற்றவர்கள்கிட்டயே நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன்னா, இந்த டிவி சேனல்ஸ்லாம் நம்மளை காண்டாக்ட் பண்ணும்போது நம்ம ஏதாவது கொஞ்சம் தப்பாக சொல்லிடக்கூடாது. அவள் என்ன சொல்கிறான்னா, if you say that you are inspired, அதாவது தமிழ் மொழியிலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்திருக்கு கன்னடாக்குன்னா, that is fine, but you cannot say that this has come from that. இதில் என்ன ஒரு பாயிண்ட் ஆகிடுதுன்னா, லாங்குவேஜ் சுப்ரமசின்னு ஒரு கான்செப்ட் வந்துடுது. என்கிட்டேருந்து நீ வந்திருக்க, அவர் அந்த எண்ணத்தில் சொல்லாமல் இருந்திருக்கலாம், நான் அவர் மேலே ஒரு தவறு சொல்லணுங்கிறதுக்காக சொல்ல வரல. அந்த லாங்குவேஜ் சுப்ரமசி தான் தமிழர்களே எதிர்க்கிறாளே. நீங்க என்ன சொல்ல வரீங்க, எல்லாமே சம்ஸ்கிருதத்துலேருந்து வந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும், எங்கள் தமிழ் மொழி வேற மொழி. So you are saying I am distinct. அதே தானே கன்னடக்காராளுக்கும் இருக்கும். So you have to be very careful. இதுலேருந்து அது வந்ததுன்னா, or you should be a linguist, நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் இந்த இந்த சான்றுகள்லாம் இருக்கு. அப்படி சான்றுகள் இருக்கா மாதிரி தெரியல ஓப்பனா. அதாவது கன்னடம் தமிழ்லேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னா Kannada is a subset of தமிழ்னு ஆயிடுறது. அதுக்கு ப்ரூஃப் இல்லை, ஏன்னா அது it is inspired from Prakritam, there are many words from Sanskritam.
நம்ம புரிஞ்சுக்க பார்ப்போமே. நீங்கள் எவ்வளோ தூரம் அலோவ் பண்ணுறாலோ அவ்வளோ தூரம் போவோம், அதுக்குள்ளே நம்ம ட்ரை பண்ணுவோம். வந்து இப்போ வந்து நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையவே அந்த கன்னடிகா எக்ஸ்பர்ட்ஸ் சொன்ன வார்த்தையை வச்சுக்கிட்டு it might be inspired by Tamil, அது வந்து இருக்கலாம். அப்போ இன்ஸ்பயர்டு பைனா ஃபஸ்ட்டு விஷயம் இதை விட அது பழசுன்னு வந்துடுதுல்ல, அதில் வந்து குழப்பம் இருக்காதுல்ல. நான் வந்து ஏற்கனவே ஒரு படத்தை பார்த்தேன், அந்த படத்தை பார்த்து இன்ஸ்பிரேஷனில் இன்னொரு படம் எடுத்தேன் அப்படின்னா நான் இன்ஸ்பயர் ஆனால் முதல்ல அது எக்ஸிஸ்டிங் இன்னொன்று இருந்திருக்கணும்ல, அதுக்கப்புறம் தான் நான் வந்துடும். அதில் ஒன்றும் குழப்பம் இல்லையே. நான் வந்து தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததா அப்படிங்கிறது செகண்டரி, அடுத்து நம்ம பேசுவோம். ஆனால் கன்னடத்துக்கு முன்னாடியே தமிழ் இருந்ததுங்கிறதுல ஒரு டிஸ்பியூட் இருக்குமா?
இப்போ ஒரு கிளாசிக்கல் லிட்ரேச்சர், இப்போ அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா literature wise Tamil is older.
Literature வைஸ்னு சொல்லும் போதே அதில் இன்னொரு விஷயமும் ஆப்வியஸாக புரிஞ்சிடும். லிட்ரேச்சரே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. லிட்ரேச்சருங்கிறது வந்து உங்களுக்கு இலக்கணங்களுக்கு வந்து பிறகு வந்து இலக்கியங்கள் வரணும், அதில் இலக்கியங்கள் வந்து ரொம்ப அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்போ எழுத்துங்கிறதே பின்னாடி முதல்ல ஒலி தான் வந்திருக்கும், முதல்ல சப்தம் தான் பேச ஆரம்பிச்சிருப்போம், அதற்கு பிறகு தான் ஒளி கொடுக்கும். அப்போ அதில் இலக்கியமே படைக்க வந்துட்டோம். ஆஸ் you accepted, இலக்கியமே பல ஆயிரம் வருஷம் பழசுன மாட்டேன். அது வந்து சதர்ன் ஸ்டேட்ஸில் வேறு யார்ட்டையும் இவ்வளவு பழைய லிட்ரேச்சர் கிடையாதுங்கிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அப்போ அதற்கு முன்னாடியே எழுத்து வந்திருக்கணும், அதற்கு முன்னாடியே பேச்சு வந்திருக்கணும். அப்படின்னா தான் அதான முறை இது உலகம் முழுக்க வந்து எடுத்துக்கிறது. அப்போ ஆப்வியஸாக தமிழ் கன்னடத்துக்கு முந்தையது அப்படிங்கிறத டிஸ்பியூட் பண்ண முடியாது.
முந்தையதுங்கிறதுல யாராவது இது வரைக்கும் டிஸ்பியூட் பண்ணியிருக்காளான்னு தெரியல,
அதான் இப்போ வந்து அப்பா பிள்ளையா அப்படிங்கிறதுல ஒரு சண்டை இருக்குது, அண்ணா தம்பியா அப்படிங்கிறதுல டிஸ்பியூட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். அதாவது அதுல We are sister languages, we are brother languages, we are older than you.
Brother language and Tamil வந்து எல்டர் பிரதர், அவங்க வந்து யங்கர் பிரதர்னு புரிஞ்சுக்கலாம்.
Older to யூங்கிறதுல அவ்வளோ டிஸ்பியூட் வந்திருக்காது, ஏன்னா அதுக்கெல்லாம் சான்று இருக்கு.
அந்த பக்கம் வந்துடுது, ரைட்.
அப்போ ஆனால் அதை மட்டுமே இவர்கள் வந்து ஆதாரமாக வச்சுட்டான்னு வச்சுக்கோ.
அதை நம்ம ஒரு பக்கம் வச்சோம்,
ஒரு தரப்பினர் இப்போ டிராவிடியன் ஐடியாலஜி பேசக்கூடியவர்கள் இதை ஒரு ஆதாரமாக வச்சுக்கிறானா. இப்போ அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு வரும்போதோ அப்படின்னா ஔவையார் வந்து தமிழ் படிப்பதற்கு பூர்வம் இல்லாட்டா அலாங் சைடு சம்ஸ்கிருதம் படிச்சான்னு வருமா?
அப்படி வராது. ஆனால் சமஸ்கிருதமும் அவளுக்கு தெரிஞ்சிருக்குன்னு வரும், அதுக்கே தந்தைன்னு நல்ல தமிழ் சொல் இருக்குன்னு வரும். இப்போ 10ங்கிறதுக்கு கன்னடத்தில் என்னன்னு நம்ம பார்க்கணும்.
வரும். அப்ப ஏன் யூஸ் பண்ணா?
அப்போ அதுக்கு வேறு வார்த்தை ஏதாவது கன்னடத்தில் இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ வந்து பிதான்னு நான் யூஸ் பண்ணேன்னா இன்ஃப்ளூயன்ஸ். இப்போ நானும் நீங்களும் பேசுகிறச்ச 10 சான்ஸ்கிரிட் வேர்டு வருது, 10 இங்கிலீஷ் வேர்டு வருது, 10 ஹிந்தி வேர்டு வருது.
எக்ஸலண்ட்,
நீங்கள் பிராகிருதமும் பாலியெல்லாம் வேறு சொல்லிட்டு, அப்போ because we utter or we spoke on that language, it doesn't mean that அந்த லாங்குவேஜில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தமிழ் வந்திருக்குன்னு அவசியம் இல்லை.
கரெக்ட். ஸோ
அப்போ அன்னையும் பிதாவும்னு சொல்கிறச்ச அவளுக்கு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கலாமே தவிர தமிழே சான்ஸ்கிரிட்ல வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு தந்தைன்னு தனி வார்த்தை இருக்குது.
இல்லை இல்லை, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இல்லை இல்லை, அந்த எதுக்கு நான் இது சொன்ன வந்தேன்னா பாண்டிஜி, தந்தைன்னு ஒரு நல்ல வார்த்தை சொல்லி இருக்கும்போது பிதான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா. So she was aware of Samskritam.
இல்லை, பர்பஸ்ஃபுல்லாகவே சொல்லியிருக்கான்ற.
So கண்ணுங்கிற மாதிரி.
ரெண்டுமே ரெண்டு கண்ணுன்னு சொல்லிருக்காங்க. தமிழும் நம்முடைய கண்ணு, சான்ஸ்கிரிட் நம்ம கண்ணுங்கிறன்னு சொல்லியிருக்கான்னு ஆதீனங்கள் வந்து அதுக்கு பின்னாடி வியாக்கியானம் கொடுக்குறாங்க. அதை வந்து சொல்லும்போது தெரிஞ்சுதான் செஞ்சா அப்படின்னே சொல்கிறாங்க.
ஆனால் இந்த கான்செப்ட் ஏன் இது சொல்ல வரேன்னா, this is also politically married. இப்போ கமலஹாசன் அவர்கள் ஒரு கலைஞனா சொல்லியிருந்தா பரவாயில்ல, he also represents a political party now. அப்போ பொலிட்டிக்கல் ஐடியாலஜின்னு வந்துடுது. அந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜியில் தமிழுக்கும் சம்ஸ்கிருதத்துக்கும் சம்பந்தமே இல்லை.
எஸ்,
சம்ஸ்கிருதம் வந்து வேற எங்கேயோ கைபர் போலான் பாஸ் வழியா வந்த மொழி. தமிழர்களுக்கு சம்ஸ்கிருதம் தெரியாது, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு நாளும் நாங்கள் பயன்படுத்தவில்லைங்கிறது உடைக்கப்பட்டிருக்கேன்னா எப்போ ஆதிபகவன் வள்ளுவர் முதல் குறள்ல சொல்லியிருக்காரோ அப்போ சொல்லியிருக்காரு. So the point is, if it is about antiquity, historicity, எது ஓல்டர் அப்படின்னு பார்த்தேன்னா கிடைக்கக்கூடிய சான்றுகள், கிடைக்கக்கூடிய லிட்ரேச்சரை வச்சு பார்த்தா லிங்குவிஸ்ட், ரொம்ப எக்ஸ்பர்ட் லிங்குவிஸ்ட்லாம் சொல்றது கிடைக்கக்கூடிய சான்றுகள் வச்சு Tamil is older than Kannada, there is no doubt.
இதுதான். அப்போ வந்து அடுத்த கட்டமாக இதுலேருந்து ஏன் வந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு யோசிக்கலாம், ஒரு கிரே ஏரியா கிடையாது. ஆனால் இல்லை, ஏன் வந்திருக்கும்னு சொல்ல, நான் ஏற்கனவே சொன்ன உதாரணம் போல் 1லேருந்து 10 வரைக்குமான வார்த்தைகளில் அந்த மொத்த வார்த்தைக்குமே அவங்கள்ட்ட வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் வார்த்தை கிடையாது. ஏன்டா 1க்கு வந்து வேற என்ன சொல்லுவீங்க, 2க்கு வேற என்ன சொல்லுவீங்க, 3க்கு வேற என்ன சொல்லுவீங்க, 4க்கு வேற
சரி, நீங்கள் இப்போ தமிழில் ஒன்று ஒன்றா சொல்லின்னு வாங்க, நான் கன்னடாவில் சொல்லின்னு வரேன்.
1 அப்படின்னு சொல்லுவீங்க.
ಒಂದು,
ஒரே மாதிரி இருக்கா, வேறு ஏதாவது மாறி இருக்குதா?
இல்லை இல்லை, நம்ம எல்லாம் சொல்லின்னு வரலாம்.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, அவ்வளோதான்.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
நீங்கள் தான் சொன்னீங்களா ப ஹ மாறுங்கிறது நீங்களே சொன்னீங்களா, ஹல்லி பள்ளி அது மாதிரிலாம் இந்த 10 ஹத்துவாக மாறிச்சு, முடிஞ்சு வச்சு. அப்போ இந்த 1லேருந்து 10 நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச சிற்று உதாரணம். எனக்கு வந்து அதில் நான் அந்த பக்கம் போகல. அப்போ 1க்கு 10க்கு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த 10க்கு வேறு வார்த்தையே இல்லை. அப்போ தான் அது இன்ஃப்ளூயன்ஸ். இப்போ நான் வந்து நீங்கள் பிதா அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட வேறு வார்த்தை இருக்குது. பிதாங்கிற வடமொழி எனக்கு தெரியும், அதற்கு என்கிட்ட சுத்தமான தந்தைங்கிற வார்த்தை இருக்குது. அது இன்னொரு லாங்குவேஜ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 1லேருந்து 10க்கான வேறு வார்த்தையே கிடையாது. 1லேருந்து 10 அப்படியே டிட்டோவாக என்கிட்ட இருக்கு. அப்படியே வந்து ஒரு இதை யாரும் வந்து இதுக்கு வந்து பெரிய ஒரு எட்டிமாலஜிஸ்ட் தேவைப்படாது. சாதாரண ஆமாம் 1 1 மாதிரி இருக்குது, 3 3 மாதிரி இருக்குன்னு முடிச்சுட்டு போயிடுவாள்ல நான் சொல்ல வரேன்.
ஸோ இதுக்கு மேத்ஸில் செட் தியரின்னு ஒன்று உண்டு. இது பள்ளிக்கூடங்களில் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயந்தான். அது பின்னாடி ஹையர் எஜுகேஷன்லேயே வரும். வென் டயக்ராம்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ set A 1 2 3, set B 4 5 6, set A set B ரெண்டுத்துக்கும் ஏதாவது காமன் இருக்கா? இல்லை. அதுக்கு டிஸ்ஜாயிண்ட் செட்ஸ்ன்னு பேர். Set A 1 2 3, set B 3 4 5. அப்போ என்ன ஆகும்னா 3ங்கிறது காமன் ஆகிடுறது, அதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பிம்போம். அப்போ இந்த 3யை தவிர்த்து இங்கே 4 5 இருக்குது, இங்கே 1 2 இருக்குது. அந்த 3ங்கிற விஷயத்தை தான் நீங்கள் நம்பர்ஸாக 1 to 10 சொல்கிறேன். இப்போ காமன் எலிமெண்ட்ஸ் கன்னடாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ வார்த்தைகள் தமிழ்லேன்னு வராத வார்த்தைகளாக இருக்கும், அது டிஸ்டிங்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதான் தமிழ் இவங்க இவங்களுடைய என்னென்னா, நீங்கள் திராவிட மொழி சொற்கள் எல்லாமே மொழிகள் எல்லாமே தமிழ் ப்ளஸ் சான்ஸ்கிரிட் இதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரேஷியோ வந்து மாறுது.
அப்போது
இப்போ வந்து மலையாளத்தில் தமிழோடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகம், கன்னடத்தில் அவ்வளோ கிடையாது, தெலுங்குல அவ்வளோ கிடையாது.
கரெக்ட் கரெக்ட்
ஆனால் கட்டாயமாக தெலுங்குல வந்து நிறைய எடுத்துடலாம், கன்னடத்தில் நிறைய எடுத்துடலாம். ஆனால் மலையாளத்தில் போகும்போது தமிழ் வந்து சான்ஸ்கிரிட் 60 தமிழ் 40ங்கிற ரேஞ்சில் வந்து நிற்கும்.
கரெக்ட்
இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் 80-20ங்கிற மாதிரி நிற்கலாமே, ஒரு சிக்கிரி போட்டு காஃபி மாதிரி நிற்கலாம்.
கரெக்ட். அப்போ you're right. So அப்போ ரேஷியோ, அதாவது நம்ம நீங்கள் எக்ஸாக்ட்லி அந்த காஃபியில் காஃபி சிக்கரி சொல்கிற மாதிரி ப்ரப்போர்ஷன் ரேஷியோ மாறுறது. ஆனால் nowhere it suggest that Kannada has entirely come from Tamil.
No, ஆமாம், எப்பயுமே அப்பா அம்மா ரெண்டு இருக்கணும்ல. அப்போ வந்து இது வந்து நான் நீங்கள் இந்த அக்கா தங்கையாக இருக்கலாம். ஒன்று வந்து ஏஜ் பார்த்துட்டோம், எல்டர் வந்து தமிழ் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றோம். நம்ம ஸ்தாபிதம் பண்ண வரல, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றோம்.
Correct.
அப்போ இது வந்து அதை தாண்டி இன்னும் அப்பாவாகவும் இருந்திருக்குமோ அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம நகர்றோம். இப்போ நம்ம வந்து அங்கே அப்பாவா அம்மாவோ இருந்துச்சுன்னா அப்போ வந்து சான்ஸ்கிரிட் அங்கேருந்து வந்திருக்குங்கிறது அவா யாரும் மறுக்க மாட்டாங்க, அதில் வந்து குழப்பம் இல்லை. தமிழும் உள்ள அப்போ சான்ஸ்கிரிட்டுக்கும் தமிழுக்கும் சேர்ந்ததாக கன்னடம் இருக்கலாம்.
சம்ஸ்கிருதம் மட்டும் இல்லை, பிராகிருதம், வேற மொழிகள். இப்போ நான் வந்து இருக்கு.
எது எதெல்லாம் பிராச்சீனமாக இருந்ததோ அதில் தான்.
இப்போ அதுலேயே நான் ஒரு சூக்ஷ்மத்துக்கு போகிறேன். தமிழ் அண்ட் சான்ஸ்கிரிட்டை நீங்கள் ரெண்டாக வச்சுட்டு இவர்களிலிருந்து பிறந்தது பல மொழிகள்னு வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன், தமிழ்லேயே சம்ஸ்கிருதம் இருக்குங்கிற நான்.
அதை நான் முதலே சொன்னேன், நான் திரும்பி சரியாக சொல்ல ட்ரை பண்ணுறேன்.
ஆ ஆ
தமிழில் நிறைய சமஸ்கிருதம் இன்னமும் புழக்கத்தில் இருக்குது. ஆனால் அதற்கு எல்லாத்துக்குமே சங்க காலத்துலேருந்து தனித்தமிழ் வார்த்தையில் இருக்குது.
இல்லை, கிடையாது, இல்லை.
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல் இந்த மாதங்கள் வருடங்கள் தவிர நான் பார்த்து எனக்கு வந்து அதுக்கு தான் ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கல. நான் தேடினதில் ஆனால் நீங்கள் புழக்கத்தில் நீங்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் நல்ல தமிழ் வார்த்தை அதுக்கு வந்து அழகாக எடுத்துட முடியும் நீங்கள்.
இல்லை, அதுதான் இப்போ அடியனுடைய அபிப்பிராயத்தில் தொல்காப்பியத்தில் கிளியராக 4 விதமான வார்த்தைகள் தமிழ் மொழியில் இருக்குங்கிறா. அதில் வடச்சொல், திரிச்சொல், திசைச்சொல்னு வரும்போது வடச்சொல்லை பற்றி சொல்லும்போது முகம், நகம், இதுக்கெல்லாம் தமிழில் நகத்துக்கு என்ன வார்த்தை?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
நீங்கள் நகம், நான் இப்போ நகம் வந்து நகம்னு சொல்லிட்டா அது தமிழாக மாறிடாது.
ஆமாம்.
என்ன வார்த்தை தமிழில்?
ம் ம்
முகம். என்ன சொல்வேள்? வதனம், முகம், வேற என்ன இருக்கு? ஸோ அதில் சொல்றார் கிளியரா, இதுக்கெல்லாம் தமிழ் மொழியில் வார்த்தை கிடையாது. நீங்க தேடி இப்போ நான் என்ன
இல்லை, திசை சொல்லோ திரி சொல்லோ வட சொல்லோ எழுத்து வடிவமோ இருக்குதுங்கிறத நான் மறுக்கலை. அதற்கு வேற வார்த்தை இல்லையா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு மாற்று கருத்து.
இல்லை இப்போ இருக்குன்னா நான் என்ன சொல்ல வரேன், இப்போ நம்ம இந்த ஒரு ப்ரோக்ராம் பார்க்கக்கூடிய எத்தனையோ தமிழ் வல்லுநர்கள் இருப்பா, அவ எழுதினா நான் கற்றுக்கிறேன்.
ம்
See, everything is a learning process. கிளியராக அந்த இடத்துல இருக்கு. நகத்துக்கு வார்த்தை கிடையாது, முகத்துக்கு வார்த்தை கிடையாது. மூஞ்சி, முகம் இதெல்லாம் சரி கிடையாது. முகத்துக்கு என்ன வார்த்தை, நகத்துக்கு என்ன வார்த்தை? அப்போ சம்ஸ்கிருதத்திலேருந்து பல வார்த்தைகள் தமிழ்ல யூஸ் பண்றோம். Those words have no replaceable words.
ம் அதுதான் நான் செக் பண்ணணும். ம்
So அது செக் பண்ணிட்டோம்னா, சி அதில் இப்போ பாயிண்ட் என்னன்னா பாண்டேஜி, லாங்குவேஜஸ்க்குள்ள over a period of time அப்படி அழகாக ஒரு கம்யூனிகேஷன் வரும். அது அப்படியே நம்ம பழக்கத்தில் வந்துடும், பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் ஆகிடும்.
அது நல்லா பிளெண்டாக இருக்குது. பிளெண்டாக
இப்போ நீங்கள் கர்நாடகாவில் வந்து கன்னடாவில் வந்து நிறைய வார்த்தைகள் சம்ஸ்கிருதத்து இருக்கு. ஏன்னா உடனே இந்த கன்னட வேடிக்கை பீப்புளெலாம் சண்டைக்கு வந்துட மாட்டா. ஆமாம்ப்பா இருக்கும்பா. ஆனால் எங்கே ப்ராப்ளம் வரும்னா, சம்ஸ்கிருதத்திலிருந்து தான் கன்னடா பிறந்ததுன்னு சொல்லிட்டா ப்ராப்ளம் வந்துடும். அப்போ அந்த லாங்குவேஜுக்குன்னு ஒரு ஒரிஜினாலிட்டி போயிடுமேன்னு அவள் பயப்படுறா. ஸோ அந்த மாதிரி இப்போ அவர் பேசின வார்த்தையில் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பல வார்த்தைகள் கன்னடத்தில் இருக்குது, அல்லது Tamil has been an inspiration, அல்லது தமிழுக்கும் கன்னடாக்கும் நிறைய காமனாலிட்டிஸ் இருக்குது. பிராச்சீனமாக இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் தமிழ் பேசக்கூடிய தமிழன் தான், கர்நாடகாவில் இருக்கேன், எனக்கு தமிழ்னா ஒரு பெருமை தான். ஆனால் அவர் சொன்ன விதம் எப்படி இருக்குன்னா, தமிழ்லேருந்து தான் நாங்கள் தான் உங்கள் லாங்குவேஜ் எங்கேருந்து வந்ததுன்னா, அப்போ you are showing your language சுப்ரமசின்னு அது ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள் போய்டுறது. We cannot stop it because இப்போ நீங்களோ நானுமே நாளைக்கு பொலிட்டிக்கல் பர்சன் ஆயிட்டோம்னா நம்ம வார்த்தையை எப்படி வேணாலும் மக்கள் எடுத்துப்பா.
இல்லை, எல்லாருக்குமே நம்முடைய சுப்ரீமசி இருக்குமில்ல. என்னோடது வசந்ததுங்கிறது அது எல்லாருமே அவாவா நினச்சிப்பாள், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒவ்வொருத்தரும் அவருடைய மதத்தையோ அவருடைய கடவுளையோ அவர் வந்து அப்படி நினச்சிக்கிறது தப்பு சொல்ல முடியாது.
அது வந்து அந்த வார்த்தை, எனக்கு நான் தமிழனா இருக்கிறதுல ஒரு பெருமை, தமிழ் பேசுவதில் பெருமை, எப்பேற்பட்ட ஒரு பழமையான மொழி, இதில் ப்ராப்ளமே இல்லை. நான் the moment I start comparing and without, அவரே பின்னாடி சொன்னார், நான் லிங்குவிஸ்ட் கிடையாது, நான் ஹிஸ்டாரியன் கிடையாது, பின் எதுக்கு இது பேசணும்?
நிறைய விஷயங்கள் பேசணும். ரொம்ப நன்றி. நிறைய நேரங்கள் உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நாலேஜ் வந்து வளர்த்துக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது. Thank you.
நன்றி, thank you.
நன்றி.